ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா உடனே
Take diversion.
Take diversion. Take diversion.
Take diversion.
Take diversion.
எடுப்பதில் நம்ம டி மாடல் அரசு எக்ஸ்பர்ட் தான். அதையும் மீறி மூச்சு முட்டும் அளவுக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள் துரத்தினால் அந்த தாத்தா காலத்து பெட்டியை திறந்து அதை எடுத்துடுவாங்க. அதாங்க பழைய புளித்து போன இந்திய எதிர்ப்பு போராட்டம்.
இவங்களை குத்தி கிழிச்சிட வேண்டியதான்.
சொத்து குவிப்பு வழக்குகள், TASMAC case, Ajith Kumar lockup death, Karur கூட்ட நெரிசல் சாவுகள், உச்ச நீதிமன்ற கொட்டுகள் என்று பல சம்பவங்கள். கூடவே ஆட்சிக்கு எதிரான மக்களின் மனோநிலை, விடியல் ஆட்சியை விரட்டி விரட்டி அடிப்பதால் கண்டிப்பா அந்த கத்தியை எடுப்பாங்கன்னு நம்பிட்டாங்க போல நம்ம மீடியாக்காரங்க. இனி tamilnadu டில் இந்தி விளம்பர பலகைகளுக்கு, இந்தி சினிமா மற்றும் பாடல்களுக்கு தடை போடும் சட்டத்தை கொண்டு வர போறாங்க அப்படின்னு செய்தி போட்டுட்டாங்க.
அனைத்து வகையிலும் இந்து மொழிக்கு தடை விதிக்கும் மசோதா பேரவையில் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
படிக்கிறது மட்டுமில்ல, வைக்கிறது, பார்க்கறது, ஏன் பாடுறத கூட இவங்க தான் தீர்மானிப்பாங்களாமா என்கிற விமர்சனங்கள் எழுந்ததும் இது பொய் செய்தி, வதந்தின்னு மறுப்பு சொல்லிடுச்சு தமிழக அரசு.
பொய் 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 பொய்.
வதந்தியை பரப்பினால் கைதுன்னு எப்போ இவங்க சொன்ன ஞாபகம். அப்போ இந்த செய்தியை போட்டவங்களை கைது செய்யுமா அரசு? அது சரி, இந்த இந்தி எதிர்ப்பெல்லாம் வழக்கமான ஸ்டண்ட் தானே, என்ன தயக்கம், ஏன் இன்னும் செய்யலன்னு கேட்டா, அரசு பள்ளிகளில் இந்திக்கு தடை, ரயில்வே பெயர் பலகைகளில் கருப்பு பூச்சி, இந்தி ஒழிக கத்தல், பான்பராக் பீடாவாயன் என்கிற நையாண்டி பேச்சுகள் என்பது வரைதான் இவங்க இல்லை. அதை தாண்டி ஒட்டுமொத்த மாநிலத்திலும் முழு தடை கொண்டு வரவே மாட்டாங்க. அப்புறம் பிரபல திராவிடர்களின் பிரபல பள்ளிகளில் எப்படி இந்தி கத்துக் கொடுப்பதா? இந்தி எதிர்ப்பெல்லாம் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் அப்பாவி தமிழர்களுக்கும் மட்டும்தான். புரியுதா?
வேண்டாம் வேண்டாம், இந்தி வேண்டாம்.